ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். பழையவைகளை தூக்கி தூர எறிஞ்சிட்டு கிறிஸ்துவோடு கூட கிறிஸ்துவுக்காக ஒரு புது வாழ்க்கை வாழ்கிற, உயர்வான வாழ்க்கையை, மேன்மையான வாழ்க்கையை வாழ்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். ஆண்டவர் நல்லவர். நெப்போலியன் போனபார்ட் வாழ்ந்த நாட்களில் சரித்திரத்தில் ஒரு உண்மை சம்பவம். நெப்போலியன் போனபார்ட் தன்னுடைய படை வீரர்களோடு இருக்கும்போது நெப்போலியன் போனபார்ட் பயன்படுத்துகிற சிறந்த குதிரை அவருடைய கைப்பிடியை விட்டு விலகி ஓட ஆரம்பித்தது. இதை பார்த்த அந்த பட்டாளத்தில் இருந்த சாதாரண ஒரு பட்டாளக்காரன் வேகமாய் துரத்தி போய், குதிரை எவ்வளவு வேகமாக ஓடும், அந்த குதிரையுடைய கயிறை பிடித்து அது மேலே சவாரி செய்து கொண்டு வந்து பவ்யமாய் நெப்போலியன் போனபார்ட்டை கொடுத்தாங்க. அவர் உடனே சொன்னார், thank you captain என்று சொன்னார். அவன் கேப்டன் அல்ல, thank you captain சொன்ன வார்த்தையை அவன் ரிசீவ் பண்ணிட்டான், ஏற்றுக்கொண்டான். தங்கியிருக்கிற இடங்கள் சாதாரண ஆர்டினரி சோல்ஜர்ஸ், சாதாரண சிப்பாய்கள், ஆஃபீஸர்ஸ், அதிகாரிகள் தனியாக அவங்க குடியிருப்பு பகுதி இருக்கும். இவன் உடனே தன்னுடைய தட்டுமுட்டுகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் ஆஃபீஸர்ஸ் இருக்கிற இடத்துக்கு போயிட்டான். அவங்க சொன்னாங்க, நீ எதுக்கு இங்கே வந்து, இதெல்லாம் அதிகாரிகள் இருக்கிற இடம், நீ உன் ஏரியாவில் போய் உட்கார. அவங்க சொன்னாங்க, இல்லை நான் ஆஃபீஸர் தான், கேப்டன் ஆகிட்டேன். எப்படி கேப்டன் ஆனு எங்களுக்கு தெரியாமல் இப்போ தான் என்னைய டிக்ளேர் பண்ணார் நெப்போலியன் கேப்டன். இந்த பிரச்சனை கேப்டன் போகிற போது அவர் ஆச்சரியப்பட்டார். ஆமென். அவனுடைய செயலை பாராட்டி யதார்த்தமாய் சொன்னாரா உண்மையாய் சொன்னாரா தெரியாது. அது நான் சொன்னது உண்மைதான். அந்த நாள் முதல் அவன் கேப்டனாய் மாறினான். தேவனுடைய பிள்ளைகள் நான் என்கிற அறிவோடும் உணர்வோடும் வாழுங்கள். பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போகாதீர்கள், துவண்டு விடாதீர்கள். நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, நீங்கள் விசேஷித்தவர்கள். You are a special people, you are a special person. நீங்கள் விசேஷித்த ஜனம், விசேஷித்தமானவர்கள். ஆமென். 2 கொரிந்தியர் 5:17 வாசிக்க கேட்கலாம்.
ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால்
ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான்.
புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் போய். என் பேச்சு, என் பார்வை, நடை, உடை, பாவனை, சிந்தை, செயல் எல்லாம் புதுசாயிற்று. ஆமா, என்ன அவர் இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவர் என்னை எல்லாம் புதுசாக மாத்திட்டார். அவன் பழைய நிலைமை மாறிட்டு, ஒரு சாதாரண சிப்பாய்க்கு சம்பளம் கம்மி, சாதாரண சிப்பாய்க்கு மதிப்பு கம்மி, அவனுடைய உயர்வு கம்மி. ஆனால் ஒரு வார்த்தை அந்த நெப்போலியன் போனபாட்டுக்கு வந்தபோது அவன் ஏற்றுக்கொண்டு தன்னை அக்ரி பண்ணி உயர்வுக்கு நேராக வந்து விட்டான். அது ஆச்சரியமான ஒரு காரியம். ராஜாதி ராஜா உங்களை பார்த்து சொல்றார், நீ பாவி இல்லப்பா, நீ பரிசுத்தவன்.
நீ சாபம் நிறைந்தவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீ கனவீனமானவன் அல்ல, கனமானவன். நீ வீழ்ந்தவன் அல்ல, உயர்ந்தவன். ஹல்லேலூயா. அப்படிதான் நான் 1 சாமுவேல் 2:8 வாசிக்கிறோம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார வைத்து மகிமை உள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்க பண்ணுகிறார். இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். நம்மை குறித்து ஒரு தரிசனத்தோடு, ஒரு உயர்ந்த தரிசனத்தோடு ஓடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நல்லவர். ஆமென். ஒரு டிப்ரெஷன் வேண்டாம், ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்ந்த மனப்பான்மை வேண்டாம். குழம்பி போகாதிருங்கள். தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். நீங்கள் தேவ ஜனம். நம்மை ராஜாக்களாய் ஆசாரியர் மாற்றிருக்கிறார். தரிசனத்தோடு ஓடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சோர்வு கிடக்கூடாதுங்கள். ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். தாழ்வு மனப்பான்மைகள் மாறட்டும். தேவனோடு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டுடைய கிருபை உங்களை தாங்குவதாக. Have a nice day.